தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நம்ம போயிருக்கோம் ஸ்பேஸ்க்கு. அதுக்கப்புறம் ஏன் சார் நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஒரு வருஷம் ஏன் இந்த கேப் சார்?
இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அஸ்ட்ரானாட்ஸ் அனுப்பக்கூடிய டெக்னாலஜி இந்தியாட்ட கிடையாது. ரஷ்யா, நாசா இப்படி பல்வேறு நாடுகள் இணைந்து தான் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனே பில்டு பண்ணியிருக்காங்க. நானூற்றி முப்பத்தி எட்டு முறை ஃபால்கான் நைன் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போ போயிருக்கிறது. நானூற்றி முப்பத்தெட்டு முறை லான்ச் பண்ணிடுறதுல ஒரே ஒரு முறை தான் ஃபெயில்.
சார் நாலு பேருமே பார்த்தீங்கன்னா நாலு நாடுகளை சேர்ந்தவங்களா இருக்காங்க இல்லையா?
நாலு நாடுகளை சேர்ந்தவங்க நாலு அஸ்ட்ரானாட்ஸ் வந்து இன்றைக்கி போயிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. அதில் ஏழு இந்தியன் பேஸ்ட் இன்வெஸ்டிகேஷன், ஏழு இது நம்மளுடைய ஆரா ரிசர்ச்சுக்கான வேலையும் அவர் நம்ம shubhanshu shukla பண்ண பண்ண இருக்கிறார்.
இவர் தான் வந்து ஸ்பேஸுக்கு போகணும்னு எப்படி தேர்ந்தெடுப்பு?
ஃபிசிக்கல் கண்டிஷன், மென்டல் கண்டிஷன் இதெல்லாம் வந்து சூட்டபுளாக இருக்கா, அவங்களுடைய பாடி கான்ஃபிகரேஷன் வந்து ஸ்பேஸ் மிஷனுக்கு கம்பேட்டிபிளாக இருக்கா அப்படின்ற டெஸ்டெல்லாம் அவங்க கிராஸ் பண்ணணும். ஸ்பேஸ் எக்ஸுக்கு அப்துல் கலாம் சாரும் நானும் விசிட் பண்ணியிருக்கோம். ஒன் டைம் யூஸ் ராக்கெட் தான் பண்ணுறீங்க அமெரிக்காவும் நாசாவும், அதை வந்து ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிளாக மாற்றணும்னு அப்துல் கலாம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் பேசினது. அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து அதை பிரித்து செப்பு செக்ரிகேட் பண்ணி செப்பரேட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி குறைந்த அளவில் ஃபைன் கிரேடு கிரேடடு மெட்டீரியல்ஸை மட்டும் பூமிக்கு கொண்டு வரணும். மூன்லேயும் மார்ஸ்லேயும் கிடைக்கக்கூடிய ரேர் மினரல்ஸை எடுத்து அங்கேயே சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அங்கேயே செக்ரிகேட் பண்ணி செப்பரேட் பண்ணி செக்ரிகேட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி ஃபைன் கிரேடட் மெட்டீரியல் மட்டும் இங்கே கொண்டு வர்றதுக்கான முயற்சி தான் இந்த முயற்சி.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் பொன்ராஜ் அவர்கள் தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நம்ம இந்தியாவே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் சார், நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா ஸ்பேஸுக்கு போயிருக்காங்க. shubhanshu shukla அவர்கள் போயிருக்காரு. இந்த மிஷனை பத்தி சொல்லுங்க சார்.
இது ஒரு ப்ரௌடு மொமெண்ட். நாற்பத்தி ஒரு வருடங்களுக்கு முன்பு நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ராகேஷ் சர்மா போகிறப்ப நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன்.
ஓ ஓகே.
ஸோ அப்போ அவர் அங்கே போயிட்டு அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களோட சேட்டலைட் ஃபோனில் பேசினார். அது உலகமெங்கும் ஒளிபரப்பப்பட்டது. அந்த நிகழ்வுக்கு பிறகு ஒரு Indian air force commander shubhanshu Shukla இன்றைக்கு நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்பேஸ் எக்ஸினுடைய ஃபால்கான் நைன் அந்த கேப்சூலில் இன்றைக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு சென்று இருபத்தி எட்டு மணி நேர பயணத்திற்கு பிறகு அந்த ட்ரீம் கேப்சூலில் போய் இறங்கியிருக்கார். ஸோ இது உண்மையிலேயே ஒரு இந்தியர்களுக்கும் இது ஒரு குறிப்பிடத்தக்க தருணம், ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதுக்கு ஸ்பேஸ் எக்ஸுக்கும் இஸ்ரோ அண்டு நாசா விஞ்ஞானிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நம்ம போயிருக்கோம் ஸ்பேஸ்க்கு. அதுக்கப்புறம் ஏன் சார் நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஒரு வருஷம் ஏன் இந்த கேப் சார்?
அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அஸ்ட்ரானாட்ஸ் அனுப்பக்கூடிய டெக்னாலஜி இந்தியாட்ட கிடையாது. இது நாசா வந்து நாசா பண்ணுது, இல்லை ரஷ்யா பண்ணுறாங்க. ரஷ்யா, நாசா இப்படி பல்வேறு நாடுகள் இணைந்து தான் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனே பில்டு பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை ஒவ்வொரு மாடுலாக கேப்சூல் கேப்சூலாக பில்டு பண்ணி அது ஒரு பெரிய ஃபுட்பால் கிரவுண்டு மாதிரி இருக்கும் மேலே. அந்த அளவிற்கு பெரிய ஸ்பேஸ் ஸ்டேஷன், பல்வேறு கேப்சூல்ஸ் கொண்டது, பல்வேறு ஆராய்ச்சி அறைகள் கொண்டது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பில்டு பண்ணி கொண்டாந்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து வீரர்களை அனுப்பி அங்கே இருந்து பல்வேறு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிசர்ச் எக்ஸ்பிரிமெண்ட்டை வந்து கேரி அவுட் பண்ணி திரும்பி வருவது இது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பணி. இது கல்பனா சாவ்லா போனாங்க. கல்பனா சாவ்லாவினுடைய ரிட்டர்ன் வரும்பொழுது தான் அந்த இது பேன் ஆகி வெடித்து சிதறியது. அப்போ அது வந்து ஒரு ஃபெயிலியராக போயிடுச்சு. அது அடுத்து சுனிதா வில்லியம்ஸ் அவங்க பல்வேறு முறைகள் பல்வேறு தடவைகள் வந்து அங்கே சென்றிருக்கிறார்கள். இப்போ வர வர்றப்ப கூட டிலே ஆனதுக்கு அவங்களுடைய ரிசர்ச்சு சரி அந்த இதெல்லாம் பண்ணி ஒரு ஆறு மாதமாக வெயிட் பண்ணி அதை ஃபால்கான் நைன் ஃபேஸ் எக்ஸனுடைய ஃபால்கான் நைனுடைய கேப்சூல் தான் போய் திரும்பி அவங்கள ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தது. ஸோ இன்றைக்கும் ஃபால்கான் நைன் தான் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி எட்டு முறை ஃபால்கான் நைன் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போ போயிருக்கிறது. நானூற்றி முப்பத்தெட்டு முறை லான்ச் பண்ணிடுறதுல ஒரே ஒரு முறை தான் fail. So high reliability high reliability இதுக்கு இருக்குது. ஸோ அப்போ ஒரு முறை தான் ஃபெயில் ஆகிருக்க வெளியே ஸோ நானூற்றி முப்பத்தி ஏழு முறை சக்ஸஸ் தான். ஸோ அப்போ அந்தளவுக்கு ஹை ரிலையபிலிட்டி மிஷன் தான் வந்து ஃபால்கான் நைன் என்னுடைய ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் அது.
ம்
அப்போ இந்த ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் வந்து மெர்லின் இன்ஜினில் வடிவமைக்கப்பட்டது. அந்த மெர்லின் இன்ஜின் வந்து ஆர்பி, அதாவது கெரோசின் லிக்விட் ஆக்சிஜனுக்கு பதிலாக வந்து கெரோசின் வந்து ஆஸ் அ ஃபியூயலாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ மெர்லின் இன்ஜினுடைய பவர் வந்து அந்தளவுக்கு இருக்குது. ஸோ இது இன்றைக்கி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கிலோ இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோவை லோயர் ஆர்பிட்டில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு Falcon nine mission is possible. கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோ வந்து ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்டுக்கு போகும். லோ எர்த் ஆர்பிட்னா ஆயிரம் கிலோமீட்டர் உயரத்தில், ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்னா முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில். ஸோ அப்போ இந்த ஃபால்கன் நைன் மிஷன் மூலமாக கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கிலோவை கொண்டு போய் சேர்க்கலாம். இப்போ நாலு பேர் தான் போயிருக்காங்க.
ஆமாம் சார், நாலு பேருமே பார்த்தீங்கன்னா நாலு நாடுகளை சேர்ந்தவங்களா இருக்காங்க இல்லையா?
நாலு நாடுகளை சேர்ந்தவங்க, நாலு அஸ்ட்ரோநாட்ஸ் வந்து இன்றைக்கி போயிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. அதில் ஏழு இந்தியன் பேஸ்ட் இன்வெஸ்டிகேஷன், ஏழு இது நம்மளுடைய ஆரா ரிசர்ச்சுக்கான வேலையும் அவர் நம்ம shubhanshu shukla பண்ண பண்ண இருக்கிறார். பதினாலு நாள் மிஷன் முடிஞ்சோடனே then he will come back, திரும்பி வருவார். ஸோ அதனால் வந்து இது இந்த இந்த லெவலுக்கு, அதாவது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புறதுக்கான ககன்யான் மிஷன் வந்து நம்ம இந்தியா பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி முப்பதில் அதை நம்ம நம்ம என்றைக்கு அந்த நிலையை அடையிறோமோ அதுக்கு பிறகு நம்மளே அஸ்ட்ரோநாட்ஸை விண்வெளிக்கு அனுப்பலாம், விண்வெளி ஆராய்ச்சிக்கு அவங்கள அனுப்பலாம். அதுவரை வந்து நம்ம வந்து we are using the Falcon nine or ரஷ்யாவுடைய லான்ச் வெஹிக்கிள்ஸ், இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம அனுப்பணும்.
இந்த shubhanshu shukla அவரு அவரை வந்து எப்படி சார் அவரை வந்து இவர் தான் வந்து ஸ்பேஸுக்கு போகணும்னு எப்படி தேர்ந்தெடுப்பாங்க சார்?
அது வந்து ரிகரஸ் டெஸ்ட் இருக்குது ஏர்ஃபோர்ஸில். ப்ரொஃபஷனலாக இவங்க வந்து குவாலிஃபை ஆகுறாங்களா ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அந்த அவங்களுடைய ஃபிசிக்கல் கண்டிஷன், மென்டல் கண்டிஷன் கரெக்டாக இருக்கா. First professional qualification, physical condition, mental condition இதெல்லாம் வந்து சூட்டபுளாக இருக்கா, அவங்களுடைய பாடி கான்ஃபிகரேஷன் வந்து ஸ்பேஸ் மிஷனுக்கு கம்பேட்டிபிளாக இருக்கா அப்படின்ற டெஸ்டெல்லாம் அவங்க கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணி அந்த ஸ்பேஸ் மிஷன் போனால் ஜீரோ கிராவிட்டியில் அவங்க வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஜீரோ கிராவிட்டியில் எப்படி வந்து அவங்க வந்து ஆராய்ச்சியை வந்து மேற்கொள்கிறாங்கன்னு இங்கே ஒரு சிமுலேட்டட் என்வரன்மெண்ட்டை கிரியேட் பண்ணிடுவாங்க. அந்த என்வரன்மெண்ட்டில் எல்லா டெஸ்ட்டுமே வந்து இங்கே எடுப்பாங்க. அதுக்கெல்லாம் தயார்படுத்தி அது ஒரு டீம் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த டீம்லேருந்து ரேட்டிங் பண்ணி ரேட்டிங் பண்ணி ரேட்டிங் பண்ணி இவர் ஃபிட்டு அப்படின்னு சொல்லி ஃபைனலைஸ் பண்ணுவாங்க.
சரி, இந்த பதினாலு நாட்கள்ல வந்து என்னென்ன மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுவாங்க சார்?
நம்ம ககன்யான் மிஷன் ரெண்டாயிரத்தி முப்பதில் நம்ம வீரர்களை ஸ்பேஸுக்கு அனுப்ப போகிறோம். இந்த ககன்யான் மிஷனுக்கு அனுப்ப போகும்போதும் அந்த மிஷனை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆராய்ச்சிகளில் ஈடுபடணும் அப்படின்னு ஒரு ஏழு சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏழு சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்னென்ன கொலாபரேஷன் அப்படின்னா ISRO, NASA and other partners, அதாவது space biology, agriculture, human health and technology, இந்த ஏரியாவில் தான் வந்து ரிசர்ச் பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மசில் ரீஜெனரேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்பேஸ் அஸ்ட்ரோநாட்ஸ் அங்கே போகிறாங்க. அந்த அஸ்ட்ரோநாட்ஸ் போகிற அஸ்ட்ரோநாட்ஸுக்கு மஸ்குலர் அட்ரோஃபி வந்துடக்கூடாது. அப்போ அவங்களுக்கான ரிசர்ச் என்ன பண்ணணுன்றதை பற்றி தான் அந்த ரிசர்ச். இன்ஸ்டம் அப்படின்னு பேர் இன்ஸ்டிடியூஷன். அந்த இன்ஸ்டிடியூஷன் பேர் Institute of Stem Cell Research and Regenerative Medicine. இந்த இன்ஸ்டிடியூஷன் இந்த ஃபர்ஸ்ட் ரிசர்ச்சுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இவங்க என்ன ஸ்டடி அப்படின்னா, it investigates the micro gravity effects of skeletal muscle cells. இப்போ மைக்ரோ கிராவிட்டி, அப்போ கிராவிட்டி ஜீரோ இங்கே. இப்போ அந்த மைக்ரோ கிராவிட்டி எப்படி வந்து நம்மளுடைய ஸ்கெலிட்டல் மசில்ஸை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு ஸ்டடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் therapeutic approaches to counter muscular atrophy. அப்போ மஸ்குலர் அட்ரோஃபி வந்துச்சுன்னா, அது வந்து மஸ்குலர் அட்ரோஃபி வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது என்ன மாதிரியான தெரப்பட்டிக் மெசேஜ் இது ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சரி பண்ணுறதுன்றதுக்கான ஸ்டடி தான் இந்த ஃபஸ்ட்டு மயோஜெனிசிஸ் லெபார்டரி எக்ஸ்பெரிமெண்ட். இரண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஸ்ப்ரவுட், அதாவது பிளான்ட் growth, moong dal and methi, moong தாலும் மேத்தியும் எப்படி க்ரோ ஆகுது அங்கே போய் Space-ல்.
ஓ, அங்க Space-ல்.
அப்போ இந்த கிரீன் கிராம், அதாவது மூங் தால் வளரும் பொழுது இதனுடைய ஜெனட்டிக்ஸ் எப்படி இருக்கு, மைக்ரோபியல் ட்ரைட்ஸ் எப்படி இருக்கு, இதனுடைய ஜென நியூட்ரிஷன் என்ன மாதிரி எந்த அளவுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபெனுக்ரீக்குன்னு சொல்றாங்கல்ல மேத்தி, இதெல்லாம் வந்து ஜீரோ கிராவிட்டியில எப்படி வளருது, இதை இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட் அது.
ஓ ஓகே
மூணாவது எக்ஸ்பெரிமெண்ட் வந்து space micro algae, space micro algae மூணாவது எக்ஸ்பெரிமெண்ட்டு. ஐசிஜிஇஆர் அண்டு நிப்ஜர் மூணு எடிபிள் மைக்ரோ ஆல்கே ஸ்ட்ரெயினை வந்து ஸ்டடி பண்ணுறாங்க அங்கே. இது என்ன பண்ணது, எப்படி growth, இது எப்படி growth ஆகுது, எப்படி வளருது, இது எப்படி மெட்டபாலிசம், எப்படி வந்து மெட்டபாலிசம் அங்கே மைக்ரோ கிராவிட்டி என்வரன்மெண்ட்டில் இது மெட்டபாலிசம் எப்படி இருக்குது. அடுத்து வந்து ஜெனட்டிக் எக்ஸ்பிரஷன் வந்து இந்த நம்ம கிரவுண்ட் கண்டிஷனில் எப்படி இருக்குது, அங்கே எப்படி இருக்குது என்னுடைய ஜெனட்டிக் எக்ஸ்பிரஷன். இதெல்லாம் வந்து நம்ம ஃப்யூச்சர் லைஃபுக்கு நம்ம வந்து அஸ்ட்ரோநாட்ஸ் அங்கே போகிறாங்க, இப்போ மார்ஸ்லையும் மூன்லையும் இறங்கி ஒருவேளை நம்ம ரிசர்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்களுடைய ஃப்யூச்சர் லைஃபுக்கு சஸ்டைன் பண்ணுறதுக்கு இது ரெண்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, எந்த அளவுக்கு இது வளரும் அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஸ்பேஸ் நியூட்ரிஷன் சிஸ்டம் எப்படி இருக்கும், Space-ல் வந்து ஒரு சத்தான உணவுகளை எப்படி கொடுக்கறது, இதை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட் இது மூணாவது எக்ஸ்பெரிமெண்ட். நான்காவது எக்ஸ்பெரிமெண்ட் வந்து வாயேஜர் டார் டி கிரேடுன்னு பேர். இது என்ன அப்படின்னா சர்வைவல் எப்படி இருக்குது, ரிவைவல் எப்படி இருக்குது, ரீப்ரொடக்ஷன் எப்படி இருக்குது, ஜீன் எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குது. எதுக்கு பாரோ மைக்ரோபயாட்டஸ் ட்ராடிகிரேட்ஸ், அதுக்கு பேர் டைனி வாட்டர் பியர்ஸ்ன்னு பேர். அஞ்சாவது எக்ஸ்பெரிமெண்ட் வந்து வாயேஜர் டிஸ்பிளே, அதாவது human computer interaction. Human computer இன்ட்ராக்ஷனுக்கு நம்ம டிஸ்பிளே நம்ம கொண்டு போகிறோம். அப்போ ஹியூமன் கம்ப்யூட்டர் இன்ட்ராக்ஷனை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அது.
ஓகே.
இது வந்து human interaction touch screen display, இப்போ நம்ம வச்சுருக்கோம் டச் ஸ்க்ரீனு டிஸ்பிளே எல்லாம் எப்படி ஒர்க் பண்ணுது.
Space-ல் எப்படி ஒர்க் பண்ணுது,
ஆமாம், மைக்ரோ கிராவிட்டியில், அதாவது கிராவிட்டியே இல்லாத இடத்துல இதெல்லாம் ஒர்க், ஜீரோ கிராவிட்டியில் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறோம்.
ஜீரோ கிராவிட்டியில் எப்படி ஒர்க் பண்ணுது? ஓகே.
அப்புறம் ஐ மூவ்மெண்ட்டை இதை கேப்சர் பண்ணுதா. அடுத்து வந்து என்னுடைய டாஸ்க்கு, இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ், இதனுடைய ஸ்ட்ரெஸ் லெவல், நம்ம ஃப்யூச்சராக வந்து இன்ட்ராக்ட் பண்ணணும்ல, இந்த டிஸ்பிளே எல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணணும் செய்யணும். ஸோ இதை டிசைன் பண்ணுறதுக்கு இந்த இன்புட் வந்து நம்மளுக்கு வேல்யூபுளாக இருக்கும். இந்த டெஸ்ட் ரெடி ஸ்டடி ரிசல்ட் வந்து நம்ம ககன்யான் மிஷனில் டிசைன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வேல்யூபுளாக இருக்கும். அடுத்து ஆறாவது சைனோபாக்டீரியா இன் மைக்ரோ கிராவிட்டி. நைட்ரஜன் சோர்சஸை வச்சு இது அந்த மைக்ரோ கிராவிட்டி என்வரன்மெண்ட்டில் இது எந்த அளவுக்கு வந்து புரோட்டியாமிக் ரெஸ்பான்ஸை கொடுக்குது, அப்போ தான் வந்து அந்த புரோட்டீன் உங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்குதா அப்படின்றத டிசைட் பண்ணுறது. இப்போ ஆக்சிஜன் நியூட்ரியன்ட் ரீசைக்ளிங் சிஸ்டம் ஒழுங்காக ஒர்க் பண்ணுதா அங்கே மைக்ரோ கிராவிட்டி என்வரன்மெண்ட்டில், சைனோபாக்டீரியா மூலமாக வரக்கூடிய ஆக்சிஜன் நியூட்ரியன்ட் சைக்கிள் கரெக்டாக ஒர்க் பண்ணுதான்றதை டெஸ்ட் பண்ணுறதுக்கும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பயன்படும். ஏழாவது எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஃபுட் கிராப் சீட்ஸ், விண்வெளி பேஸ்டு விவசாயத்திற்கு இந்த ஸ்டேப்பிள் ஃபுட் கிராப் மூலமாக எந்த அளவுக்கு மைக்ரோ கிராவிட்டியில் அதனுடைய குரோத் இருக்குது, அதனுடைய ஈல்டு இருக்குது, அதனுடைய நியூட்ரியன்ட் இருக்குது, இதெல்லாம் ஸ்டடி பண்ணக்கூடிய ஃபுட் கிராப் சீட்ஸ் இதை அனுப்பி இந்த மைக்ரோ கிராவிட்டி எக்ஸ்பெரிமெண்ட்டை படி ஸ்டடி பண்ணக்கூடிய வேலை.
Space-ல் விவசாயம் பண்ண முடியுமா?
ஆமாம், விவசாயம் பண்ணுறது. இப்போ இத்தனை ஏழு எக்ஸ்பெரிமெண்ட்டையும் ஸ்டடி பண்ணக்கூடிய வேலையை இந்த இந்தியன் டீம் வந்து they have to do it. India institutions இதில் இணைஞ்சிருக்காங்க. இந்த ரிசர்ச் வந்து அங்கே நடக்கும். இதனுடைய அவுட்புட்டை எடுத்து இந்த அவுட்புட்டை பேஸ் பண்ணி நம்மளுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டை டிசைன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
முதல் ஸ்பேஸுக்கு போன பைலட் கூட நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து டெஸ்ட் பைலட்டாக இருந்தார். So we had a interaction and எங்கள் எல்சிஏ தேஜஸை பறந்து பார்த்து ஓட்டிய வர வர ராகேஷ் சர்மா இன்றைக்கு ஏர்ஃபோர்ஸ்லேருந்து shubhanshu shukla வந்து அந்த வாய்ப்பு அவருக்கு கிடச்சிருக்கு. ஏழு எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவுடைய ககன்யான் மிஷனுக்கு ஒரு ஆதரவான ஒரு lot of data input, research இன்புட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிஷன் சக்ஸஸ் ஆகி வரும், கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ninety nine point nine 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 percent success Falcon nine.
அந்த ஸ்பேஸ் எக்ஸோட அந்த டிராகன் விண்கலத்தை பற்றி சொல்லுங்க சார்.
டிராகன் டிராகன் விண்கலம் வந்து உங்களுக்கு வந்து ஃபால்கன் நைன் மிஷனில் இங்கேருந்து லான்ச் பண்ணுறாங்க. இது ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள்னு பேர். அப்துல் கலாம் வந்து அப்துல் கலாமும் நானும் பல்வேறு ஏழு எட்டு நாடுகளுக்கு பயணப்பட்டு கலாம் சாருடைய world space vision twenty fifty அவர் வந்து பேசினார். அப்போ தான் வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு எட்டில் வந்து நாசாவுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து ஸ்பேஸ் எக்ஸ் அப்போ தான் ஆரம்பித்த சமயம். ஃபால்கான் ஒன் மிஷன் அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸுக்கு அப்துல் கலாம் சாரும் நானும் விசிட் பண்ணியிருக்கோம். எலான் மாஸ்குடைய ஸ்பேஸ் எக்ஸுக்கு அங்கே எங்களை கூட்டு போய் அங்கே வந்து one million dollar prize announce பண்ணார் எலான் மஸ்க். அதாவது விண்வெளிக்கு ராக்கெட்டை அனுப்பு அனுப்புவதற்கு பிரைவேட் ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணி he has announced one million dollar prize ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணி. அப்போ அப்துல் கலாம் வந்து அங்கே பேசும் பொழுது he has thrown the idea of reusable launch vehicle mission.
நம்ம அப்துல் கலாம் சார் தான் அந்த ஐடியா கொடுத்தாரு.
அப்துல் கலாம் வந்து அந்த ஐடியாவை ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் மிஷன் பண்ணணும். எத்தனையோ பேர் நம்ம இப்போ இங்கேருந்து ஸ்பேஸுக்கு ராக்கெட் அனுப்புகிறோம். அந்த ராக்கெட்டு விண்கலத்தை சே ஆர்பிட்டல் இதில் வந்து ப்ரொபல்ஷன் சிஸ்டம் மூலமாக ஆர்பிட்டில் போய் விட்டுட்டு அந்த ராக்கெட்டு கீழே விழுந்துடும். அந்த ராக்கெட்டை ரீயூஸ் பண்ண முடியாது. அதனால என்ன ஆகுதுன்னா cost of access to space வந்து ஒரு கேஜி பேலோட அனுப்புறதுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் டாலர் ஆகுது. அந்த காஸ்ட் ஆஃப் ஆக்சஸ் டு ஸ்பேஸை ரெண்டாயிரம் டாலராக குறைக்கணுன்றது அப்துல் கலாம் சாருடைய விஷன். இதுக்கு டெக்னாலஜி டெவலப் பண்ணணும், reusable launch vehicle technology develop பண்ணணும், ராக்கெட்டு மேலே போகணும், சேட்டலைட்டை வந்து ஆர்பிட்டில் விட்டுட்டு அந்த ராக்கெட் திரும்பவும் கீழே வந்து இறங்கிடணும், அந்த ராக்கெட் கீழே சேஃபாக இறங்கிடணும். திரும்பவும் அதே ராக்கெட்டை யூஸ் பண்ணி அஸ்ட்ரோநாட்ஸையோ சேட்டலைட்டையோ வச்சு திரும்பவும் லான்ச் பண்ணணும். இது வந்து இந்தியாவில் மட்டும் பண்ண முடியாது, நாங்களும் பண்ணணும்னு நினைக்கிறோம், நீங்களும் நீங்களும் இதை பண்ணுறீங்க. எல்லாமே ஒன் டைம் யூஸ் சேட்டலைட் தான் பண்ணுறீங்க, ஒன் டைம் யூஸ் ராக்கெட் தான் பண்ணுறீங்க அமெரிக்காவும் நாசாவும். அதை வந்து ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிளாக மாற்றணும்னு அப்துல் கலாம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் பேசுனது, ரெண்டாயிரத்தி ஏழில் ப்ரப்போஸ் பண்ணது. அதை வந்து ஒரு சீரியஸான ஒரு மிஷனாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டவர் எலன் மாஸ்க்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணி முடிச்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி ஏழுல சொன்னது அப்துல் கலாம் ஏழு மாநாட்டில் பேசியிருக்காரு. நானும் அதில் போய் நானும் அதில் பேசியிருக்கேன். எப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் கொலாபரேஷன் கொண்டு வரணும், ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் டெக்னாலஜி எப்படி, என்னென்ன ஸ்கிராம்ஜெட் என்ஜின்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன டெக்னாலஜி அடாப்ட் பண்ணணும், ஓகே, ஏர் பிரீத்திங் டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணணும், இது மாதிரி பல்வேறு டெக்னாலஜியை பற்றி பேசி இதை வந்து ப்ரெசென்ட் பண்ணார். எட்டு நாடுகள் இணைந்து செயல்படணும்னு. இதை இணைந்து செயல்படுறதை காட்டிலும் பணம் தான் இதுக்கு மெயின். ஸோ அந்த பணத்தை வந்து எலன் மாஸ்க் ஒருத்தராலே போட முடிந்தது, பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை வந்து இதுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அவர் அதை செயல்படுத்தியிருக்கார். அதை செயல்படுத்தி இன்னைக்கு ஃபால்கான் நைன் இன்னைக்கு அதை தாண்டி அதை தாண்டி நூறு டன்னு, இது வந்து ஃபால்கான் நைன் வந்து ஒரு இருபது டன்னுன்னு வச்சுக்கோங்க. இருபது டன்னு வெயிட்டை வந்து ஃபால்கான் நைன் ராக்கெட் வந்து ஸ்பேஸில் கொண்டு LEO earth orbit, low earth ஆர்பிட்டுக்கு போகும், லியோ ஆர்பிட்டுக்கு. ஜிடிஎஸ்க்கு வந்து எட்டு டன்னுக்கு கொண்டு போகும். ஆனால் ஸ்டார்ஷிப் என்னுடைய சூப்பர் ஹெவி பூஸ்டர் அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இலான் மாஸ்க் டெஸ்ட் பண்ணிட்டாரு. அது வந்து நூறு டன்னு நூறு டன்னை கொண்டு போகக்கூடிய வல்லமை கொண்டது எது? அது ஸ்பேஸ் எக்ஸினுடைய ஸ்டார் சூப்பர் ஹெவி பூஸ்டர். அப்போ ரெண்டையுமே டிசைன் பண்ணியாச்சு. இது ஃபால்கன் நைன் வந்து hundred percent reliable system. Space X booster வந்து இப்போ கண்டினியூஸ் ட்ரையல் பண்ணிகிட்டே இருக்காங்க. நல்லா அது அதுவும் மேக்சிமம் ரிலையபிலிட்டி இருக்குது. அது நல்லா வந்த பிறகு Moon and Mars become the entire economic காம்ப்ளெக்ஸ்ன்னு சொன்னார் Abdul Kalam. Moon and Mars should become the economic economic complex, அதாவது பொருளாதார ஒரு ஹப்பு அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னா அந்த மூன் அண்ட் மார்ஸில் இருக்கக்கூடிய minerals, metals, rare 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 earth element மாதிரி ரேர் மினரல்ஸ், அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து அதை பிரித்து செப்பி செக்ரிகேட் பண்ணி செப்பரேட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி குறைந்த அளவில் ஃபைன் கிரேடு கிரேடடு மெட்டீரியல்ஸை மட்டும் பூமிக்கு கொண்டு வரணும். இதுக்கு தான் இத்தனை வேலையும் பண்ணுறோம்.
இதுக்கு தான் அஸ்ட்ரானாட்ஸ் அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணணும், இதுக்கு தான் இத்தனை பேர் அங்கே போய் ரிசர்ச் பண்ணணும், இதுக்கு தான் இத்தனை பேர் போய் ஆர்என்டி பண்ணணும், எக்யூப்மெண்ட்டை கொண்டு போகணும், இத்தனை வேலையும் பண்ணணும், இத்தனை வெயிட்டை தூக்கிட்டு போகணும், இத்தனைக்கான வேலைகள் அங்கே நடக்குது. ஸோ நடந்துச்சுன்னா எந்த நாடு இதை செய்கிறதோ அந்த நாடு மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக மாறும். அதன் மூலமாக மக்களுக்கு என்ன கிடைக்கும்? மக்களுக்கு வந்து தொடர்ந்த மின்சாரம் கிடைக்கும் குறைந்த செலவில். மருத்துவம் மருத்துவ ஆராய்ச்சி ஆராய்ச்சிக்கு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் வந்து நம்மளுக்கு மக்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி டெக்னாலஜியில் மொபைல் டெக்னாலஜியாக இருக்கட்டும், ஸ்பேஸ் டெக்னாலஜியாக இருக்கட்டும், ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜியாக இருக்கட்டும், விமான ப பறக்கக்கூடிய டெக்னாலஜியாக இருக்கட்டும், அனைத்து டெக்னாலஜி, எலக்ட்ரானிக்ஸு, இந்த துறைகளில் இந்த ரேர் மினரல்ஸ் வந்து மூன்லேயும் மார்ஸ்லேயும் கிடைக்கக்கூடிய ரேர் மினரல்ஸை எடுத்து அங்கேயே சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி, அங்கேயே செக்ரிகேட் பண்ணி, செப்பரேட் பண்ணி, செக்ரிகேட் பண்ணி, ப்ராசஸ் பண்ணி ஃபைன் கிரேடட் மட்டும் மட்டும் இங்கே கொண்டு வர்றதுக்கான முயற்சி தான் இந்த முயற்சி.
இப்போ இந்தியாவோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ககன்யான். இந்த ககன்யான் பற்றி சொல்லுங்கள் சார்.
ககன்யான் மிஷன் வந்து அஸ்ட்ரோநாட்ஸை விண்வெளிக்கு அனுப்புவது தான். இப்போ ஆல்ரெடி ஃபால்கன் நைனில் அமெரிக்காவும் நாசாவும் ஸ்பேஸ் எக்ஸும் அனுப்பிட்டே இருக்காங்க, ரஷ்யா அனுப்பிட்டு இருக்காங்க, சைனா அனுப்பிட்டு இருக்காங்க, ஜப்பான் அனுப்புகிறாங்க, பல்வேறு நாடுகள் அனுப்புது. ஆனால் தனக்கென்று ஒரு ராக்கெட்டை வைத்து நம்ம சொந்த நாட்டில் நம்மளே உற்பத்தி செய்த ராக்கெட் மூலமாக விண்வெளிக்கு ஆராய்ச்சிக்கு நம்ம நம்மளுடைய விண்வெளி வீரர்களை ஸ்பேஸுக்கு அனுப்பக்கூடிய மிஷன் தான் ககன்யான் மிஷன். அந்த மிஷனில் நம்ம இன்றைக்கு அட்வான்ஸ் லெவலில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, மிஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. மேபி லிட்டில் பிட் டிலே இருக்கலாம் because of the budget. அது கண்டிப்பாக ஒரு நாள் இந்தியா ககன்யான் மிஷன் மூலமாக விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பும்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்தியா இஸ்ரோ இன்னும் நிறைய சாதனைகள் பண்ணுவாங்கன்னு நம்புவோம் சார். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Thank you.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.